பெண்ணை நிலவென்று பாடாத கவிஞனோ, காதலியை நிலவென்று வழியாத காதலனோ அதிகம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. நில ஒளியில் உண்ணும் சோறு நிலா சோறு என்பது போல் காதலி வரும் சாலை நிலாச்சாலைதானே. எனவேதான் இது நிலா பழுத்த சாலை என்று சாலைக்கென ஒரு முகவரியை தன் நூலின் மூலம் கொடுத்தவர். தன் தாய்மொழியை விழியென பார்ப்பவர், தீவிரமாய் மொழியை காதலிப்பவர். கொடுக்கின்ற இதயம்தானே பெறுவதற்கும் தகுதியானது என்ற ஆழமான சிந்தனையை வாசகர் மத்தியில் தூண்டியவர். மனித வாழ்வில் பூக்களை நிரப்புவது காதலை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும் என்ற வினாவின் உரிமையாளர். புலரும் பூபாலத்தின் புதல்வன் கவிஞர் ஜே. தமிழ்ச்செல்வன் அவர்களை சொற்கொடை நூலை குறித்து சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
கோடாரி வேரிலே விழட்டும் வீழட்டும் நச்சுமரம் என்றான் செல்லி. செல்லியின் சிந்தனையோடு உரையாடல் கலை இலக்கிய அமைப்பின் ஐந்தாவது நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் பதிவாளர் பேராசிரியர் கு. சின்னப்பன் அவர்களே, அழைப்பினை ஏற்று தூரத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் கவிஞர் கலியமூர்த்தி அவர்களே, பெரம்பலூரிலிருந்து வருகை தந்திருக்கும் எழுத்தாளர் பேராசிரியர் மூர்த்தி அவர்களே, பொள்ளாச்சியிலிருந்து வருகை தந்து வாழ்த்துரை வழங்கிய ரமேஷ்குமார் அவர்களே, புன்னகைப்பூ ஜெயக்குமார் அவர்களே, இந்த நிகழ்வை தலைமையேற்று சிறப்பாக தலைமையுரையாற்றி அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் தோழர் புகழேந்தி அவர்களே, இந்த அரங்கினை வழங்கி அம்சப்பிரியாவின் நூல்களை தொடர்ந்து இந்த அரங்கிலே வெளியிடுவதற்கு ஒப்புதலையும் அனுமதியையும் வழங்கிய கலைக்காவிரி நுண்கலை கல்லூரியின் இயக்குனர் செயலர் தந்தை லூயிஸ் பிரிட்டோ அவர்களே, என் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள சிறந்த வாசகர் சிறந்த படைப்பாளி இரா கண்ணன் அவர்களே, கேசவன் அவர்களே, தஞ்சையிலிருந்து வருகை தந்திருக்கும் வலம்புரி லேனா அவர்களே, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இருந்து வந்து கவிதையினை வாசித்து பல கரகோஷங்களை பெற்றிருக்கும் தம்பி ஜிப்சி அவர்களே, தஞ்சையிலிருந்து வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு பொதுவுடைமை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தேவதாஸ் அவர்களே, நாம் தமிழர் அமைப்பிலிருந்து வருகை தந்திருக்கும் தொகுதி பொறுப்பாளர் அற்புதராஜ் அவர்களே, மேலும் இந்த விழாவின் அழைப்பை பார்த்து வருகை தந்துள்ள எழுத்தாளர் பத்திரிகையாளர் நந்தவனம் சந்திரசேகர் அவர்களே, மேலும் இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு கரவொலியை சொல்லாமலேயே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியின் மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொற்கொடை நூலை குறித்து உங்களோடு சில கவிதைகளை பகிர்ந்து கொண்டு அது உங்களுக்குள் என்னெல்லாம் செய்யும் என்பதை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இதில் அவசியம் கவனிக்க வேண்டியதே இங்கே வந்திருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் தான் இந்த புத்தகத்தை அவசியம் உள்வாங்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க அந்த சொற்கொடை நூல் என்பது இளம் பிராயத்தில் பயணிக்கக்கூடிய கல்லூரி ஒரு 25 வயது உட்பட்டவர்கள் வாசிக்க வேண்டிய ஒரு நூல். இந்த நூலிலே 61 கவிதைகள் இருக்கிறது. இந்த புத்தகத்தை நான் வாங்கியதும் எப்படியாவது ஒரு புத்தகத்தை வாசிச்சுட்டு ஒரு புத்தகம் பற்றி ஒரு இரு கவிதைகளை மட்டும் பேசி அந்த கவிதையை சொல்லி நிறைவு செய்து கொள்வதற்காக இந்த புத்தகத்தை 2 முறை வாசித்து ஏதாவது ஒரு 2-3 கவிதையை தேர்வு செய்து கொள்ள வேண்டும் என்று நான் வாசிக்கும் பொழுது நான் பிடித்த கவிதையெல்லாம் குறிப்பிட்டுக்கிட்டே வந்தேன். 2 முறை வாசிச்சுட்டு அந்த புத்தகத்தை நான் திரும்ப எதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தேன். 31 கவிதைகள் இந்த நூலிலே என்னை கவர்ந்துள்ளது. மொத்தம் 61 கவிதைகள் கொண்ட நூலிலே 31 கவிதைகள் எனக்கு பிடித்த கவிதைகள். மிச்சம் இருக்கும் 30 கவிதைகள் உங்களுக்கும் பிடிக்கலாம். ஆனால் அது நீங்கள் படிக்கணும். நீங்கள் படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் அன்பு, நேசம், பிரியம், பாசம், இப்படி பல வகைகளில் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே அடங்கியிருக்கு. காதல் அப்படிங்கிற 3 வரிக்குள்ளே இது எல்லாமே அடங்கியிருக்கு. இது எல்லாமே சேர்ந்தது தான் காதல். ஆனால் இதை எல்லாத்தையும் உள்ளடக்கிய காதலை மையப்படுத்திய கவிதைகள் தான் 61 கவிதைகளும். ஆனால் ஒரு கவிதையில் கூட அவர் திட்டமிட்டே செய்தாரோ என்னவோ, காதல் என்ற சொல்லே கிடையாது இந்த புத்தகத்தில். காதல் என்ற சொல்லே இல்லாமல் காதலை பரிமாறிக்கொள்ளக்கூடிய அனுபவமும் ஆற்றலும் கவிஞர் அம்சப்பிரியாவுக்கு உண்டு. நான் தானியங்களை உதிர்க்கும் சுவரிலேயே அவரை பற்றியும் அவர் கவிதைகளை பற்றியும் அவர் இந்த தமிழகம் அறிய அவருடைய படைப்புகள் எப்படி உயர்ந்திருக்கிறது என்பதை பற்றியும் நான் அதில் பதிவு செஞ்சுருக்கேன். நீங்கள் அந்த புத்தகம் வாங்கி வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு சோகமான மனநிலையில் ஒரு மனிதன் இருக்கிறான். அப்போ யாரெல்லாம் உதவி செய்வாங்க, யாரெல்லாம் கை கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கவிதையை சொல்கிறார்.
வாழ்வோடு கடும் கோடையில் வாழ்வொரு கடும் கோடையென சபிக்கப்பட்டவனுக்கு, வாழ்வொரு கடும் கோடையென சபிக்கப்பட்டவனுக்கு இலைகள் உதிராத மரமென இலைப்பாறுதலாகிறாய். எப்போதுமே இலைப்பாறுதல் வந்து நிழல் தரக்கூடிய மரத்தில் தான் இலைப்பாறுவோம் நாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இலைகள் உதிராத மரமென. இலைகள் உதிராமல் இருக்கும்போது தான் மரத்திலிருந்து நிழல் விழும், அந்த நிழலில் தான் நாம் இளைப்பாற முடியும் அப்படி சொல்லிட்டு வராரு. வாழ்க்கையோட கடும் கோடையில் இருக்கேன். கோடையில் எல்லா மரமும் தலைகளோடும் இலைகளோடும் இருக்காது. ஒரு சில மரங்கள் தான் பச்சை பசேர்னு நிறைய நிழலை தரக்கூடிய மரங்களாக இருக்கும். அதை தான் அவர் குறிப்பிடுறார். வாழ்க்கையினுடைய ஒரு இறுக்கமான சூழலை கோடையோடு ஒப்பிடுகிறார். கோடையோடு ஒப்பிடுவது மட்டுமல்லாமல் இலைகளோடு இருக்கக்கூடிய ஒரு மரத்தின் நிழலில் நான் இளைப்பாறுதல் நீ தர்ற. அடுத்து வானிலிருந்தல்ல உன்னிலிருந்து பொழிந்த கருணை. யாரோ ஒருத்தர் தர்றாங்க, அதை நீங்கள் யாரை வேண்டுமானாலும் அந்த இடத்தில் நிரப்பிக் கொள்ளலாம். யாராக இருக்க முடியும், ஆறுதல் தரக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியும் என்பதை நீங்கள் நிரப்பிக் கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு கோடை பொழுதில் வானிலிருந்து எனக்கு கருணை வரவில்லை, உன்னிலிருந்து பொழிந்த கருணை என்னை செழிக்க செய்கிறது. கோடையில் செழிப்பான செடிகள், கோடையில் செழிப்பான மரங்கள் அரிதாக இருக்கும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா கோடையில் செழிப்பாக இருக்கிறது குறைவு தான், வறட்சியாக தான் இருக்கும். கோடையில் எல்லாமே காஞ்சி போச்சுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஒரு செழிப்பானது இருக்க முடியாது. ஆனால் அவர் சொல்கிறார், வானிலிருந்து கூட அது இல்லை, உன்னிலிருந்து பொழிந்த கருணைன்றார். பொழிந்த மழைன்னு நம்ம சொல்லுவோம். அவர் சொல்கிறாரு கருணைன்றார். நீ கருணையால் எனக்கு ஆறுதல் கொடுத்ததுனால செழிப்பாயிருக்கிறேன். செழிப்பாயிருக்கிறது இப்போது மட்டுமல்ல, 7 ஜென்மம்னு சொல்லுவாங்கள்ல, 7 7 ஜென்மம் அப்படி சொல்லுவாங்கள்ல, அதை அவர் சொல்கிறாரு. அவருக்கு 7 பத்தாதான், 7 மட்டுமல்ல இன்னும் 7 7 பிறவிகளுக்கும் அப்படின்னு சொல்கிறார் ஒரு கவிதையில். ஒரு கவிஞனால் மட்டும்தான் அப்படி வந்து அதிகப்படியான ஒரு பேராசைப்பட முடியும். அதிகப்படியான ஒரு சந்தோஷத்தை உள்வாங்கிக் கொள்வதற்கு அவன் வந்து பெருசாக கனவு காணக்கூடியவனாக ஒரு கவிஞன். இப்படி கவிஞனால் மட்டும்தான் முடியும். ஒரு 7 ஜென்மம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாம் பட்சம். ஆனால் அவன் கேட்கும் பொழுதே சொல்கிறான் பார்த்தீங்களா, 7 மட்டுமல்ல இன்னும் 7 7 ஜென்மத்திற்கு அந்த ஆறுதல் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை வெட்டிடுறாங்க. நம்ம எவ்வளோ பேர் கடந்து போகும்போது சாலையில் நிறைய மரம் வெட்டப்பட்டிருக்கும். அதெல்லாம் பார்த்து எத்தனை பேர் இன்னைக்கு மரத்தை வெட்டிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுறேன்னு தெரில. ஏன்னா மனிதர் அடிபட்டு கிடக்கையிலே பார்த்து நாமெல்லாம் கடந்து போகக்கூடிய ஒரு மனிதர்களாகத்தான் நாம் இருப்போம். அப்படி இருக்கிறப்ப ஒரு மரத்தை வெட்டியதற்காக யாரேனும் ஒருத்தர் வருந்துவாங்களா அப்படின்னா ஒரு சிலர் தான். அந்த ஒரு சிலரில் ஒருத்தராக தான் அம்சப்பிரியா இருக்கார். அவர் சொல்கிறாரு, அவரோடு யாரோ ஒரு பெண்ணை கூட நீங்கள் பொருத்தி கொள்ளலாம். அவர் அதை நினைத்து கூட எழுதியிருக்கலாம். அவர் சொல்கிறாரு, வெட்டிய மரங்களை அவ்வளவு பதற்றத்துடன், வெட்டிய மரங்களை அவ்வளவு பதற்றத்துடன் இருவரும் உரையாடி கொண்டிருந்தோம். வெட்டிட்டானே, எவ்வளோ பேருக்கு நிலம் தந்துச்சு, இந்த மரத்தின் நிழலில் எத்தனை காதலர்கள் நின்றிருப்பார்கள், இந்த மரத்தின் நிழலில் எத்தனை இளநிக்காரன் நின்றிருப்பான், எத்தனை காய்கறிக்காரன் நின்றிருப்பான், எத்தனை ஐஸ் வியாபாரி நின்றிருப்பான் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே அந்த அந்த இதை எல்லாத்தையும் அந்த ஒரு வரிக்குள்ளே வைக்கிறார். அதெல்லாம் வந்து இப்படி வெட்டிட்டானே, இன்னைக்கு அது வந்து மொட்டையா, அந்த இடம் ஒரு பாலை மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முதல்ல வருத்தப்படுறாங்க. அடுத்து தீரா பதற்றத்தை பிறகு மௌனத்தால் சரியாக்கணும். அப்புறமா பதட்டப்பட்டு இப்படி வெட்டிட்டாங்களே, போயிட்டாங்களே, இது இவ்வளோ பேருக்கு பயன் தந்தது இப்படி வீணாக போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் மௌனமாயிடுறாங்க. மௌனமான பிறகு அலைபேசி உரையாடல் ஓய்ந்த கடைசி நிமிடத்தில், அலைபேசி உரையாடல் ஓய்ந்த கடைசி நிமிடத்தில் ஆளுக்கு ஒரு மரம் நடலாம் என்று தீர்மானித்தோம். ஒரே வேளையில் என்ன பேசிக்கிறாங்களா, சரி அந்த மரம் போயிருச்சு, இன்னும் அடுத்த தலைமுறை காதலர்களுக்கோ அடுத்த தலைமுறை வியாபாரிக்கோ நாம் ஒரு மரம் நடுவோம் அப்படின்னு பேசிக்கிறது மட்டும் இல்லாமல் நாம் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மரம் நடுவோம் என்று அவர்கள் ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. சரி, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் மரம் நடுறதுன்னு. அதோடு அவர் நிறுத்திடல. அந்த மரம் நட்டு வளர்ந்ததாகவும், மரங்களை வெட்டாதீர்கள், மரங்களை வெட்டினால் மழை வராது அப்படின்னு எல்லா வாசகங்கள்லாம் நம்ம பொதுவெளியில் படிச்சிருக்கோம் இல்லையா, அதை இங்கே தான் சொல்கிறாரு. ஏன் மரம் வெட்டினதுக்கு நாம் வருத்தப்பட்டோம், அடுத்து ஏன் நம்ம திரும்ப அந்த மரத்தை நட்டோம், அந்த மரம் இப்போ என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் இறுதியாக சொல்கிறாரு. உனது ஊரின் மலையை எனது ஊரில் சந்தித்தேன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் கிளைமேக்ஸே, அந்த கவிதையோட கிளைமேக்ஸே தான். நாம் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மரம் நட்டோம், அந்த மரம் வளர்ந்துருச்சு, மரம் வளர்ந்து மேகத்தை பொழிய செய்திருக்கிறது. உனது ஊரில் பெய்த மழையை எனது ஊரில் சந்தித்தேன் அப்படின்னு சொல்கிற ஒரு கற்பனை இருக்குல்ல, அது வந்து இந்த கவிதை புத்தகம் முழுக்கவே வந்து அப்படியான கவிதைகளே இருக்குது. இதை வந்து யார் யாருக்கெல்லாம் பரிசு கொடுக்கலான்னா, நல்ல நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். இதை மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. இது மனதோடு உரையாடக்கூடிய கவிதையாகவே இருக்குது. நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு புரிதல் வரும், ஒரு அன்பு வரும், யாரோடாவது பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்க தோணும். அதனால் நல்ல நண்பர்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுக்கலாம். இன்னொன்று, காதலர்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுக்கலாம். ரொம்ப பிரியமான கவிதைகளாகவே இருக்கும். ஒவ்வொரு சின்ன சின்ன சில்மிசத்தை கூட மிக அழகாக இந்த புத்தகத்தில் வடிவமைச்சிருக்கார். அடுத்து குறிப்பாக திருமண தம்பதிகளுக்கு கொடுக்கலாம். திருமண விழாக்களுக்கு நாம் கொடுக்கும் பரிசுகளோடு இந்த சொற்கொடை நூலையும் கொடுத்தால் அவர்கள் ஒருவருக்கொருவர் பிரியமாக இருப்பதற்கு 61 முத்துக்கள் இதில் அடங்கியிருக்கிறது. அவசியம் நீங்கள் வந்திருக்கவங்க யாரேனும் உங்களுக்கு கட்டாயம் நல்ல நண்பர்கள் இருப்பார்களே, ஆனால் அவர்களுக்கு இந்த சொற்கொடை நூலை நீங்கள் வாங்கி தரணும். அதே மாதிரி நல்ல திருமண தம்பதிகளுக்கு திருமண விழாவுக்கு போகும் பொழுது இந்த நூலை வாங்கி கொடுக்கணும். உண்மையாகவே இந்த நூலில் உள்ள கவிதைகள் ஒரு ஆன்மாவை பற்றி பேசிக்கொண்டே இருக்குது, உரையாடி கொண்டே இருக்குது. மைல்டாக மெல்ல நான் நினைக்கிறத அப்படியே அடுத்தவங்கள்ட்ட கடத்துறது, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தானே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுமோ தெரியாது, ஆனால் நீங்கள் இதுதான் நினச்சிருப்பீங்க அப்படின்னு அதை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கருப்பொருளை வடிவமைச்சு மிக அழகாக நேர்த்தியாக சொல்லிக்கிட்டே அப்படியே வரார். அப்புறம் சொல்கிறாரு, இவருக்கு இயற்கையோடு பொள்ளாச்சி எப்போதுமே இயற்கையோடு தொடர்புடைய ஒரு பகுதி தான். பொள்ளாச்சி எப்போதுமே செழிப்பாக இருக்கும். அதனால அந்த பகுதியில் இருக்கிறவருங்கனால மரம் செடி கொடி இயற்கையோடையே இவருடைய படைப்புகள் மென்மையாக இருக்குது. இவருடைய எல்லா புத்தகத்தையும், இந்த புத்தகத்தோன்னு இல்லைங்க, எந்த புத்தகத்திலுமே ஒரு வன்மையான சொல்ல அவர் பயன்படுத்தி நான் பார்த்ததில்லை. இவருடைய புத்தகத்தை எல்லா புத்தகத்தையும் படித்தவன் என்ற முறையில் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு புத்தகத்தில் கூட ஒரு கவிதை கூட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமாக இருந்துச்சு, ஒரு இன்னொருத்தரை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு, ஒருத்தரை காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அரசியல் கவிதை கூட இவருக்கு கருணையோடு தான் பிறக்கிறது. இவரிடம் பிறக்கும் பொழுது கருணையோடு தான் பிறக்கிறது. ஆகவே இவருடைய கவிதைகள் அனைத்தும் ரொம்ப மென்மையாக இருக்கும், ஒரு மலரை போன்று மிக மென்மையாக இருக்கும். நீங்கள் வாங்கி யாருக்குமே இதை வந்து பயப்படாமல் ஒரு நல்ல நூலகத்திற்கு ஒரு நல்ல புத்தகம் வாங்கணும்னு நம்ம நினைக்கும்போது, யாருக்கும் இதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது இவர் நல்லா எழுதியிருப்பாரா, இவர் எழுதின நல்ல புத்தகங்களில் ஒன்றை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினைப்போம். ஆனால் இவருடைய இதில் எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் பயப்படாமல். ஏன்னா அது வந்து இளைஞர்கள் மட்டும் படிக்க வேண்டிய ஒரு நூலாகவும் இருக்காது. குடும்பத்தோடு யார் வேணாலும், பெற்றோர் படிக்கலாம், பிள்ளைகள் படிக்கலாம், இளம் வயதினர் படிக்கலாம், சிறார்கள் படிக்கலாம். அப்படி ஒரு மென்மையாக தனது கருத்தை படைப்புகளாக்கி சொல்கிறார். அந்த இயற்கையோடு அந்த பொள்ளாச்சி அடங்கி இருக்கிறதா தான் இவர் இயற்கையோடு சம்மந்தப்பட்டு இருக்கிறாருங்கிறதுனால அவர் ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு அலைபேசி வருது. எல்லாருக்குமே வந்து நமக்கு அலைபேசியில் அழைப்படுகிறாங்க. அதில் வந்து நம்ம என்னென்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினச்சோம்னா சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப பேர் பேசிக்கிட்டே இருப்பான். ஒரு மணி நேரம் தஞ்சாவூர்லேருந்து திருச்சி வரலையும் பேருந்தில் ஏறி உட்கார்ந்தீங்கன்னா, அரசு பேருந்துலையாக இருந்தாலும் தனியார் பேருந்துலையாக இருந்தாலும் நீங்கள் அமைதியாக வரணும்னு நினச்சா முடியவே முடியாது. ஒரு பக்கம் வந்து கடங்காரன் பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டே இருப்பான், டிராக்டர் ஓடுறதை நிப்பாட்டியாச்சான்னு கேட்பான், பெட்ரோல் போட்டாச்சான்னு கேட்பான், நீ எங்கே துவாக்குடியில் இறங்க போறியான்னு கேட்பான். இதுக்கு இடையில கண்ட்ராக்டர் படுத்துகிற பாடு பெரும்பாடாக இருக்கும். அப்படி ஆனால் அதே போல் தான் இவருக்கு ஒரு அழைப்பு வருது. அந்த அழைப்பு இவருக்கு எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாகவும் அவரை அழைத்தவர் எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாகவும் இருக்கிறார் என்பதற்கு இந்த கவிதை மிக சிறப்பானது. ஒரு மாலை பொழுதுல வருதுங்க. இப்போது என்ன செய்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு ஒரு குறுஞ்செய்தி தான். அதுவும் நான் கூட அழைப்புன்னு சொல்லிட்டேன், ஒரு குறுஞ்செய்தி தான் வருது. நீ இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு குறுஞ்செய்தி வருது. அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, செடிகளுக்கு நீரூற்றி கொண்டிருக்கிறேன், மாலை நேரத்தில் செடிக்கு நான் நீரூற்றி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது நிலவு தோன்றக்கூடிய ஒரு நேரம். உடனே அந்த குறுஞ்செய்தியில் அடுத்து வருது, முழு நிலவை நிமிர்ந்து பார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இந்த மாதிரியெல்லாம் யாரால் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு ஆண் சொல்லுவாங்களா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படியா தண்ணி ஊற்றிட்டு இருக்கியா, அப்படியே அண்ணாந்து பார், ஒரு மானத்தில் முழு நிலவு தெரியும் அப்படின்னு யார் சொல்லுவா? அவருக்கு யாரோ சொல்லியிருக்கிறாங்க அந்த மாதிரி. சரி அப்படின்ட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நிமிர்ந்து பார்க்குறாரு. சரி நிலவை தானே பார்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நிலவை பார்க்குறாரு. சரி நிலவு வழக்கமாக பார்க்குற நிலவு தானே, அவர் இப்போ தான் இப்போ பார்க்குறாரு, எப்போலேருந்து பார்த்துட்ருக்காரு, இருந்தாலும் அவங்க சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக திரும்ப அந்த நிலவை இப்படி அண்ணாந்து பார்க்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் தெரிவேன் என்கிறாய் அப்படின்னு சொல்கிறார். நான் தெரிகிறேன் நான் நிலவில் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களாம். உடனே அவர் பார்த்துட்டு அதை உள்வாங்கிட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, இரவாயிடுது. இந்த உரையாடலுக்குள்ளேயே இரவாயிடுது. இரவான பிறகு அவர் சொல்கிறார், அதோடு நிறுத்திட்டு நான் தெரிகிறேனா அப்படிங்கிறதோடு அந்த குறுஞ்செய்தி முடியுது. இவர் அந்த குறுஞ்செய்தியை எப்படி இரவெல்லாம் கடந்து முடிக்கிறார் என்றால், இரவெல்லாம் நீ நான் நிலா, இரவெல்லாம் நீ நான் நிலா, மூவரோடு அந்த இரவு நிறைவடைந்ததாக அந்த கவிதை முடிகிறது. இது மாதிரி அப்படியே மெல்ல அப்படியே அணுகிறது. ஒருவரை ஒருவருக்கு தெரியாமலேயே அவர் மனதுக்குள் போவதற்கு இவருக்கு தெரிகிறது. இதயத்தை திறக்கும் சாவி இவர்கிட்ட நிறையா இருக்குது. நாமெல்லாம் வாங்கினா வாங்கிக்கலாம், யாருடைய இதயத்தையும் திறக்க முடியல அப்படின்னா மெல்ல அவர்களையே அறியாமல் அவர்களின் இதயத்தை திறக்கக்கூடிய சாவியை அம்சப்பிரியா நிறைய சேகரித்து வைத்திருக்கிறார். அந்த கவிதையில் மிக அழகாக சொல்கிறார். அந்த எனக்கு பிடித்த 31 கவிதைகளுமே இதே போல் இருக்கும். ரொம்ப ரசித்து நான் படித்தேன். அதை அப்படியே உங்களுக்கு பரிமாறணும் அப்படின்னா அதுக்கான நேரமோ அவகாசமோ இல்லை. அதனால் ஒரு சிலதை மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியுது. அப்புறம் சொல்கிறாரு, எங்கோ கோடையை குளிர்விக்க மழை பெய்யும். அவர் பாருங்களேன், எல்லாமே இயற்கை தான், மழை தான், நிலவு தான், இரவு தான். இதை அப்படியே சொல்கிறார் பாருங்க, எங்கோ கோடையை குளிர்விக்க மழை பெய்யும், எங்கோ பெய்யும்.
அறிகுறியாக மெல்ல ஈரக்காற்று. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து மழை வார மாதிரியான மழை வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அப்போ சொல்லுவோம் மழை வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மழை வராது. ஆனால் மழை பெய்த பிறகு இருக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சி இருக்குல்ல, அது மெல்ல வீசும், அப்படியே ஈர காற்று அடிக்கும், அது நல்ல இதமாக இருக்கும் நமக்கு. அந்த அதை வந்து சொல்கிறார், எங்கோ கோடையை குளிர்விக்க மழை பெய்யும், கோடையை குளிர்விக்க தான் மழை பெய்யும். எங்கேயோ அவருக்கு மனதுக்குள்ளே வெக்கை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது அந்த வெக்கையை குளிர்விப்பதற்கான ஊற்றையும் இவரே தொடங்கி வச்சு அதில் வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கார். அதுதான் கோடையை வந்து நான் வாசித்த கவிதைகளிலே நிறைய கோடையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே மாதிரி தான் இந்த இதுலேயும் சொல்கிறார், எங்கோ கோடையை குளிர்விக்க மழை பெய்யும், குறிப்பாக மெல்ல ஈர காற்று, தூரத்தில் தெரியும் வசந்த காலத்திற்கு அறிகுறியாக உன் குறுஞ்செய்தி. அதில் முடிக்கிறார். தூரத்தில் வந்து மழை பெய்கிறதனுடைய அறிகுறியை அந்த காற்று, மெல்லிய காற்று எப்படி நமக்கு உணர்த்துதோ ஏற்படுத்துதோ, அது போல் ஒரு மழை வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு ஊரில் மழை பெய்த அந்த காற்று நம்மளை குளிர்விப்பது போல அந்த பெண்ணினுடைய குறுஞ்செய்தியானது இவருக்கு இருந்ததாக மிக அழகாக அந்த கவிதையில் சொல்கிறார். அதே மாதிரி தான் அந்த கவிதை முழுக்கவே அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றார் எல்லாமே. நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த கவிதையை படிக்கும்போது தன்னை அறியாமலே ஒரு தன்னம்பிக்கை வந்துடுது. இதை நீங்கள் காதல் கவிதையாகவும் பார்க்க முடியாது, நட்பாகவும் பார்க்க முடியாது, எல்லா இடத்துலையுமே இது பொருந்தக்கூடிய ஒரு படைப்பாக இருக்குது. இதை நீங்கள் தவிர்க்க, நீங்கள் எதை சொல்லியும் இதை தவிர்த்திட முடியாது. இது வந்து இளையோர் மட்டும் படிக்கிறது, இல்லை இது முதியோர் மட்டும் படிக்கிறது அப்படின்னு சொல்லி தவிர்க்க முடியாது. இது நண்பர்கள் மட்டும் கொடுக்கறது அப்படின்னு தவிர்க்க முடியாது. இது காதலர்களுக்கு மட்டும் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி தவிர்க்க முடியாது. எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரியான படைப்புகளை அப்படியே தந்துக்கிட்டே இருக்கார். அதே போல் அந்த படைப்பு நம்பிக்கையை எப்படி தருகிறது என்பதை சொல்வதற்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். இதில் யாரேனும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தளபதினு ஒரு படம் வந்துச்சு, பார்த்துருக்கீங்களா? பார்க்காத ஆளுங்க மாதிரியே எல்லாருமே உட்காந்துருக்கீங்க பாருங்கள். தளபதினு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் ரஜினியும் மம்முட்டியும் நடிச்சிருப்பாங்க இல்லையா? அதில் ரொம்ப நேசத்திற்குரியவாக ரஜினிகாந்த் இருப்பார். ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு முரண் வந்து பிரிஞ்சிடுவாங்க. பிரிஞ்ச பிறகு அவரை எதிரிகள் தாக்கி அவரை ரொம்ப காயப்படுத்திடுவாங்க. காயப்படுத்தின பிறகு மருத்துவமனையில் ஐசியூவில் இருப்பார். ஐசியூவில் பிழைப்பாரோ பிழைக்க மாட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் அந்த மம்புட்டி இருப்பார். இந்த விஷயம் தெரிஞ்ச நண்பன் ரஜினிகாந்த் வந்து போவான் மருத்துவமனைக்கு. மருத்துவமனை ஐசியூவில் போய் உள்ளே பார்த்துட்டு அந்த நண்பனை பார்த்துட்டு வெளியில் வருவான். அந்த கதவை திறக்கும் இடத்திலேயே மம்புட்டியினுடைய மனைவி உட்காந்துருப்பாங்க. வந்தோன்னே என்ன சொல்ல போகிறானோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடு உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்கும்போது ரஜினிகாந்த் வந்து சொல்லுவார், அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவன் பொழைச்சிக்குவான் அப்படின்னு ரஜினி சொல்லுவார். ஒருத்தர் மருத்துவமனையில் ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய நோயாளியை பற்றி யார் சொல்ல வேண்டும் என்பது வாசகனோ அல்லது அவன் உடன் பிறந்தாரோ எதிர்பார்ப்பார்கள் என்றால் மருத்துவர் சொல்லணும், டாக்டர் சொல்லணும். உங்களோட கணவருக்கு ஒன்றும் இல்லைங்க, அவர் சரியாயிட்டார், பொழைச்சிக்குவாருன்னு டாக்டர் சொல்லணும். ஆனால் அங்கே டாக்டர் சொல்லலை, ரஜினி சொல்லுவாப்புல, அவனுக்கு ஒன்றும் இல்லை, பொழைச்சிக்கிட்டான், அவன் பொழைச்சிக்குவான் அப்படின்னு. உடனே அவங்க மனைவி கேட்பாங்க, டாக்டர் சொன்னாரா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தான் அவன் சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, டாக்டர் சொல்ல அவனே சொன்னான் அப்படின்னு சொல்லுவான். தான் உடல்நிலை இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடியவன், அவசர சிகிச்சையில் இருக்கக்கூடியவன் தானே பிழைத்து கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு சொன்னான் என்றால் அவன் பிழைத்து கொள்வான். அவன் பிழைத்து கொள்வதற்கான நம்பிக்கை அவனிடம் இருக்கிறது. அந்த நம்பிக்கை முழுக்க இந்த கவிதையில் இருக்கிறது. ஒவ்வொரு கவிதையும் ஏதோ ஒரு நம்பிக்கையை நமக்கு விதைத்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு கவிதை இருக்குது. அதே மாதிரி இந்த கவிதையில் யாரையும் குற்றம் சொல்லுங்க. பெண்ணை பற்றி எழுதியிருந்தாலும் சரி, ஆணை பற்றி எழுதியிருந்தாலும் சரி, யாரையும் அவர் குற்றம் சொல்ல. பழனி பாரதி கூட காதலின் பின்கதவுன்னு ஒரு நூல், அந்த நூலில் சொல்லியிருப்பார். அவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் விரும்புகிறாங்க. விரும்பிட்டு அந்த பையனோ பெண்ணோ சேர முடியல. அந்த பொண்ணு வந்து பிரிஞ்சு வேறொரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி வேறு ஊருக்கு போயிடுறா. போன பிறகு இந்த துயரை வந்து அவர் வந்து உறைந்த நதி அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையில் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அவர் கூட ஒரு கசப்பை வந்து அந்த கவிதையில் சொல்லக்கூடிய விதமாக அந்த வடிவம் இருக்கும். நீ சொல்லாமல் போயிட்ட, நீ சொல்லாமல் போனதுனால இந்த ஊரில் கோலம் போடுற பெண்களுக்கெல்லாம் உன் கைகள் போல் இல்லை அப்படின்னு சொல்கிறார் ஒரு பேராவில். அடுத்ததில் என்ன சொல்கிறாரு, உன் கோலத்தின் நடுவே அமர்வதற்காக பூத்து கிடக்கிறது இந்த என்ன சொல்கிறது, அந்த மலர் வந்து வைப்பாங்களே தெரியுமா, அது என்ன மலர் வைப்பாங்க, பரங்கி பூவா? அந்த பரங்கி பூ நீ பறித்து அந்த கோலத்தின் மையத்தில் வைக்க வேண்டும் என்பதற்காக காத்து கிடக்கிறது. நீ தான் சொல்லாமலே போயிட்டியே, இங்கே எதுவுமே இல்லை. இங்கே வந்து பொங்கல் மாதத்து பனி வந்து அந்த பனியை ஒரு ரயில் வண்டியை கடப்பது போல் சூரியன் கடந்து போய் கொண்டிருக்கிறான். இப்போவாவது சொல்லு, இங்கே கரும்புகள் இனிக்கலை, உனது ஊரில் கரும்புகள் இனித்தால் எனக்கு ஒரு கடிதம் எழுது அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை சொல்லியிருப்பார். அவர் வாழ்வினுடைய கசப்பை எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்களேன். நீங்கள் வந்து உன் ஊரில் எனக்கு கரும்பு இனிக்கலை, நீ சொல்லாமல் போயிட்ட, நீ சொல்லாமல் போனதுனால இந்த பொங்கலே எனக்கு இனிக்கலை, இந்த பொங்கலே எனக்கு பிடிக்கலை, ஆனால் அந்த கரும்பு கூட இனிக்கலை, ஆனால் உன் ஊரில் கரும்புகள் இனித்தால் எனக்கு ஒரு கடிதம் எழுதுன்னு சொல்லுவாப்புல. அங்கே இனிச்சிச்சு அப்படின்னா அவன் இவ்வளோ மறந்துட்டா, இவனை மறந்துட்டாவான்னு தான் அர்த்தம். அதை தான் மிக அழகாக சொல்லுவார். அதே போல் இந்த புத்தகத்தில் ஒரு கவிதை இருக்குது. அந்த கவிதை படிக்கும் பொழுதே அதோட இறுதி வடிவம் அல்லது கிளைமேக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இல்லை, அந்த இடத்தில் கூட அவளை குற்றம் சொல்லாமல் மிக அழகாக சொல்லியிருக்கிறாள். ஆனால் அந்த கவிதையை நான் உங்களுக்கு வாசிக்க மாட்டேன். நீங்கள் வாங்கி வாசித்து பயன்பெற வேண்டும், பிறர் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.